நமஸ்காரம். இன்னியோட proverb sky has no limits. Beautiful ப்ராவர்புங்க. நச்சுன்னு பஞ்சபூதத்தில் ஒரு முக்கியமானது வானம். அந்த வானத்தில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் யோஜனை பண்ணி பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது, எங்கே ஆரம்பம் எங்கே முடிவுனே தெரியாத அளவுக்கு அப்படியே பறந்து இருக்குது, அமைதியாகவும் இருக்குது. ஸோ நமக்கு கடவுள் வந்து இதில் என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எண்ணிலடங்கா அவ்வளோ இருக்குது. நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, பணம் கொட்டி கிடக்கு, விஷயங்கள் பல விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கு இருக்குது. இதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுக்கறது. ஸோ நம்ம கண்டிப்பாக கற்றுக்க தயாராக இருக்கணும், ஒத்து ஒப்புக்கொள்றதுக்கு தயாராக இருக்கணும். பணம் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம கேட்டால் தான் கொடுக்கும் பிரபஞ்சம். எப்போதுமே நம்ம கேட்கணும், நியாயமாக கேட்கணும், நியாயமாக கேட்கணும். கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு அது வற்றாத அருவி. அது அந்த வானம் வந்து அவ்வளோ வற்றாது, கொடுத்துட்டே இருக்கும். ஆனால் நியாயமாக நம்ம கேட்கணும், நம்மளோட கோரிக்கைகள் வந்து நியாயமாக இருக்கணும். இந்த வானம் வந்து இவ்வளோ அடர்ந்து பெருசாக இருக்கே, அதே சமயத்தில் எவ்வளோ அமைதியாக இருக்குது. அதனால் நம்மளும் வந்து எல்லாத்தையுமே நம்ம கண்டிப்பாக கடவுள் நம்ம கொடுத்ததை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கணும். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் are மோர். நம்ம எதையுமே நம்ம வந்து வெற்றி எப் எல்லா டைமும் வெற்றி வரும்னு சொல்ல மாட்டேன், பட் நம்ம முயற்சி எடுக்கணும். அந்த பட்சிகளை நீங்கள் பாருங்களேன், பட்சிகள் கூட முதல்ல தத்தி தத்தி முதல்ல ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ உயரத்துக்கு பறக்கிறது. அதே மாதிரி நம்மளோட முயற்சிகள் சின்னதாக இருந்தாலும் கண்டிப்பாக விஸ்வரூப வெற்றி தான். ஸோ இதெல்லாம் வந்து சூக்ஷ்மமாக வானம் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பொங்கல் சமயத்தில் பார்த்தா சங்கராந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திரா சைடில் இதெல்லாம் பட்டம் விடுவா. இந்த பட்டம் விடுறது எப்படின்னு கேட்டேன்னா, அந்த சங்கராந்தி அன்னைக்கு அவள் வந்து பட்டம் விடுவா. அந்த பட்டம் விடுறதுன்னா அது எவ்வளோ, அது ஒரு பெரிய ஒரு விழா மாதிரி கொண்டாடுவா. அது ஒரு போட்டியும் கூட. நிறைய பேர் வந்து அந்த பட்டம் விட்டு விட்டு நான் நான் என்னோட பட்டம் வந்து அவ்வளோ வருஷத்துக்கு போயிருக்கு அப்படின்னு. ரெண்டு அர்த்தம் இருக்குது இதில். நம்பர் ஒன், தட்சிணாயனம் உத்தராயணம் அது சேர்றதுனால என்ன ஆகும்னா வானம் வந்து கிளியராக இருக்கும். ஸோ என்ன ஹைட்டில் போனாலும் உங்களோட பட்டம் you can see. ரொம்ப க்ளவுடியாக இருந்து கச்சபுச்சான்னு கன்ஃபியூஸாக இருந்ததுன்னா ஒரு ஹைட்டுக்கு மேலே போகும்போது விசிபிலிட்டி இருக்காது, நம்மளால் அதை விசிபிளாக நம்ம பார்க்க முடியாது. ஸோ இந்த உத்தராயணம் தட்சிணாயனம் இருக்கு சம் சேர்ற சமயத்தில் என்ன ஆகும்னா ஸ்கை வந்து அவ்வளோ கிளியராக இருக்கும். ஸோ அப்போலோட உங்களோட விஷன் நல்லா தெரியும். அது ஒன்று. இன்னொன்று ரெண்டாவது என்னன்னு கேட்டேன்னா, உங் அந்த எவ்வளோ தூரம் அது ஒசரத்துக்கு பறக்கிறதோ அந்த அது உங்களோட துயரங்கள் உங்களோட கஷ்டங்கள் எல்லாம் பறந்து போச்சுன்னு அர்த்தம். இதுக்கு ஒரு நாங்கள் ஒரு எக்ஸசைஸ் சொல்லி கொடுப்போம். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நிறைய பேருக்கு இந்த மாதிரிலாம் கஷ்டங்கள்லாம் இருக்குது அப்படின்னா குட்டி குட்டி பேப்பரில் என்னென்ன கஷ்டங்கள்லாம் இருக்குது அப்படின்னு எழுதுங்கோ அப்படிம்போம். அப்புறம் அதை சின்ன சின்னதாக உருட்டி உருட்டி பலூனில் போட சொல்லுவோம். பலூனில் போட்டுட்டு பலூனை நல்லா ஊதணும். ஊதிட்டு அதை பறக்க விட்டுணும்.
அப்போது அந்த பலூன் எவ்வளோ தூரத்துக்கு அது ஹையில் போகிறதோ அதெல்லாம் போயாச்சு அப்படின்னு அர்த்தம். அதுவும் நாங்கள் எங்கே பண்ண சொல்லுவோம் அப்படின்னா கடற்கரையில். ஏன்னா நல்லா காற்றடிக்கும். அண்ட் அங்கே வந்து பார்த்தேன்னா பிரபஞ்சம் அங்கே ஜாஸ்தி எல்லாரும் சேர்றாங்க. காற்று, தண்ணி, மணல், வானம் இதெல்லாம் நமக்கு சேர்றது பார்த்தீங்களா. ஸோ அதனால் கடற்கரையில் போய் நாங்கள் இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் கொடுப்போம். அது எல்லாம் கண்டிப்பாக அத்தனை பேரும் they have been success. இந்த ஒரு எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணி தான் பாருங்க. ஒரு மூணே மூணு தான் இருக்கணும். நீங்கள் ரொம்ப அதுக்குன்னு பத்து பதினஞ்சுலாம் எழுதக்கூடாது. மூணே மூணு மூணே மூணு விஷயம் வந்து நீங்கள் சின்ன பேப்பரில் எழுதி அதை உருட்டி பலூன்குள்ளே போட்டுட்டு அப்புறம் ஊதணும். ஊதிட்டு அதை பறக்க விடணும். அப்போ அந்த பறக்க, அதுவும் நீங்கள் மனசில் நினச்சி எல்லாம் போயாச்சுன்னு சந்தோஷமாக அதை பறக்க விட்டுடணும். உங்களோட எல்லாமே போயிடுத்துங்கிற மாதிரி உங்கள் பாடி லாங்குவேஜே மாறணும். மாறிட்டு அதை விட்டுடணும். அதை விட்டுட்டா அந்த பலூனோடு எல்லாம் போயாச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த வானம் வந்து எவ்ரி திங் எல்லாமே இந்த பஞ்சபூதங்கள் will observe. நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணிக்கணும். அதே மாதிரி வானமும் அப்படிதான். அதே மாதிரி சொல்வா தெரியுமா, நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் ஒளி வீச்சு, அந்த வீச்சு இருக்கு, ஃபைவ் ஃப்ரீக்வன்சிஸ். அப்போது இது எல்லாமே உங்களுக்கு என்னன்னா காஸ்மாஸுக்கு போகும், காஸ்மாஸுக்கு போகும் அப்படின்னு சொல்லுவாள். எஸ். ஸோ நம்ம நமக்கு தெரியாமல் ஒரு பெரிய பலூன் இருக்கு. நமக்கு தெரியாத, உன் கண்ணுக்கு தெரியாத ஒரு பெரிய பலூன் இருக்கு. ஸோ நம்ம பண்ணக்கூடிய செயல்களாக இருக்கட்டும், வார்த்தைகளாக இருக்கட்டும், அந்த பலூன்குள்ள நல்லதெல்லாம் உள்ள உள்ள போகும். கெட்டதெல்லாம் என்ன ஆகும்னா பின்னூசி மாதிரி குத்தி குத்தி புஷ் புஷ் புஷ்ன்னு வெளியில் போயிடும். ஸோ நம்மளோட ஆறா வந்து நல்லா திக்காக வச்சுக்கணும். அப்படிங்கும்போது நம்ம எப்போதுமே பாசிட்டிவாக பேசணும், பாசிட்டிவாக ஸ்ப்ரெட் பண்ணணும். இப்படி தான் நாங்கள் சொல்லுவோம். அப்போது அந்த அந்த பலூன் வந்து திக்காக இருக்கும், உடையவே உடையாது. அந்த பலூனுக்கு கேடு வராத அளவுக்கு நம்ம ஜாகிரதையாக இருக்கணும், காஷனாக இருக்கணும். எது பேசினாலும் ஜாகிரதையாக think twice before you speak. அதே மாதிரி எப்போதுமே நம்ம வந்து கான் ஒரு இதுவாக கா கான்சன்ட்ரேஷனோடு இருக்கணும், அவேர்னஸோடு இருக்கணும். ஐயோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு பண்ணணும். யாராவது ரெண்டு பேர்கிட்ட வார்த்தைகள் கன்வர் கான்வர்சேஷன் பண்ணும்போது கூட ஜாகிரதையாக நமக்கு ஒரு விழிப்புணர்வோடையே நம்ம இருக்கணும். ஸோ இந்த ஸ்கை பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நாங்கள் வந்து நிறைய நம்பர்ஸ் எழுதுவோம், நாங்கள் எல்லாம் நிறைய அதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து கேட்கும்போது உங்களுக்கு என்னன்னு கேட்டேன்னா நாங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுப்போம். அது சூக்ஷ்மங்கள். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டேன்னா, எப்படி நம்ம கம்ப்யூட்டரில் ஷார்ட்கட் மெத்தட், அந்த ஃபங்க்ஷன் கீஸ்லாம் வந்து உங்களோட வேலைகளை வந்து கொஞ்சம் சீக்கிரம், that is ஈஸியாக்குறது. அதே மாதிரி இப்போ இந்த மந்திரங்கள்லாம் நம்ம சொல்லும்போது, இந்த பஞ்சபூதங்களையும் நம்ம இந்த மந்திரங்கள் இதெல்லாம் சொல்லும்போது என்ன ஆகும்னா டக்குன்னு கனெக்ட் ஆகிடும். அப்போ கனெக்ட் ஆயிடுச்சுன்னா உங்களோட கனவுகள் உங்களோட கனவுகள் எல்லாம் கண்டிப்பாக நினைவாகும். எப்படி நினைவாகும்? அதுக்குண்டான முயற்சிகள்லாம் அது காமிச்சு கொடுக்கும்.
அது உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வீடு வாங்கணும் அப்படின்னு நீங்கள் கனவு காண்றேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த வீடு வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் பேசிக்காக என்ன தேவை? உங்களுக்கு பைசா தேவை, அதுக்கப்புறம் நல்ல இடம் தேவை, அப்புறம் கட்டுறதுக்கு உண்டான அந்த நல்ல இன்ஜினியர்ஸ் நமக்கு நல்ல தேவை. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், குட்டி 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 விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அப்போது அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து உங்களை தயார் பண்ணும். நல்ல நல்ல வேலை வேணும் அப்படின்னா என்ன இருக்கணும்? நல்லா படிச்சிருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும். அப்புறம் நல்ல புத்திசாலித்தனமாக நம்ம வேலை பண்ணணும். அந்த வேலையும் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டேன்னா, நல்ல இப்போ இந்த இஎம்ஐலாம் கட்டுறதுக்கு இப்போ லோன் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த இஎம்ஐ கட்டுறது போக நம்மளோட லிவிங் எக்ஸ்பென்சஸ் நம்ம பார்க்குற மாதிரி நமக்கு அந்த ஒரு கெப்பாசிட்டி இருக்கணும். இஎம்ஐயே கட்டிகிட்டே இருந்தோம்னா அப்புறம் லிவிங் எக்ஸ்பென்சஸ் எப்படி பண்ணுறது? ஸோ இது எல்லாமே நமக்கு அவள் ஹெல்ப் பண்ணுவாள். ஸோ அதுக்கு அதுக்கு உண்டான வழிகள்லாம் நமக்கு அழகாக சொல்லிக் கொடுப்பா. அதனால இந்த ஃபைவ் எலிமெண்ட்ஸை வந்து நம்ம ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக வச்சுக்கணுங்க. It's very very important. அவளோட நம்ம ட்ராவலும் பண்ணணும். நம்ம ட்ராவல் பண்ணினோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட நம்ம என்ன அடையணும்னு நினைக்கிறோமோ அது நியாயமாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம அடைவோம். அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஈஸியாக அடைவோம் நிஜமாங்க. அது கண்டிப்பாக நீங்கள் அடைவேன், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் நியாயமாக இருக்கணும். அண்ட் நம்ம வந்து அவளோட அந்த ஒரு ஃபோ அந்த பாண்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டான்னா, கிவ் ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட், அந்த ஒரு கான்செப்ட்லேயே நம்ம இருக்கணுங்க. நீங்கள் ஒரு டெய்லி நான் அந்த சொல்கிற மாதிரி அந்த வானத்தை பார்த்துட்டு ஒரு ஸ்மைல், I love you, நான் இன்னைக்கு இந்த மாதிரி வெளியில் போகிறேன், நல்லபடியாக வெளியில் போயிட்டா வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லுங்கோ. அதே சமயத்தில் நான் இன்னைக்கு வெளியில் போகிறேன், இந்த காரியத்துக்கோசரம் போகிறேன், அந்த காரியம் நல்லபடியாக வெற்றியாகணும் சொல்லிட்டு போங்கோ. கண்டிப்பாக அது உங்களுக்கு துணையாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு எது நல்லதோ அது பண்ணும். உங்களுக்கு எது நல்லதோ அது பண்ணும். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணுங்க. ஒருவேளை நீங்கள் நினச்சது ஃபெயிலியர் ஆகிடுது அப்படின்னா, அப்படி சொன்ன நீங்கள் சொன்னே அந்த மாதிரி எனக்கு ஃபெயிலியர் ஆகிடுது அப்படி கிடையாது. அப்போ அந்த வேலை உங்களுக்கானது இல்லை அப்படின்னு அதை வந்து உங்களுக்கு காஷன் பண்ணுறது. எப்போதுமே நீங்கள் அவளோடு நீங்கள் ட்ராவல் பண்ணேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கெடுதலே வராதுங்க. உங்களுக்கு அன்பிளசன்னஸே வராதுங்க, ஏமாற்றங்களே வராதுங்க. இது ரொம்ப உண்மை, ரொம்ப உண்மைங்க. அதனால் நீங்கள் இந்த இதெல்லாம் நீங்கள் வந்து பிரயோகம் பண்ணும்போது எங்களோட பிளாட்ஃபார்முக்கு வந்து நீங்கள் கற்றுண்டு அதை அழகாக நீங்கள் பிரயோகம் பண்ணினேன்னு வச்சுக்கோங்களேன், நிஜமாக கடவுளோட கிரியேஷன்ஸை வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணுவேன். ஐயோ என்ன அழகாக கடவுள் படைச்சிருக்காரு, ஒன்று ஒன்றுத்தி என்ன அழகாக படைச்சிருக்காரு அப்படின்னு நம்ம வந்து நிஜமாக பூரிச்சு போவோங்க, பூரிச்சு போவோம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, try to share among your contacts. Bye.